ஹாய், என் பேர் நிர்மலா. நான் திருப்பூர்லேருந்து பேசுகிறேன். நான் வந்து sharp abacus learning ஸ்கூலில் teacher training முடிச்சிருக்கேன். நான் வந்து ஃபஸ்ட்டு sharp abacus learning ஸ்கூலில் எப்படி சேர்ந்தேன் அப்படின்னா, நான் வந்து என் பையனுக்காக abacus கிளாஸ் ஜாயின் பண்ணி விடலாம் அப்படின்னு சர்ச் பண்ணும்போது abacus கிளாஸ் நியர் மீன் போடும்போது திருப்பூர்ல ஒரு லொகேஷன் காமிச்சது. ஆன்லைன் கிளாஸ் தான் காமிச்சது. சரின்னு சொல்லிட்டு அந்த நம்பர் கால் பண்ணும்போது ஸ்ரீதேவி மேம் தான் பேசுனாங்க. நான் வந்து திருப்பூர்ல இருக்கிறேன், அதனால வந்து நான் திருப்பூர்ல ஜாயின் பண்ணிக்கிறேன்னு கேட்டதுக்கு அவங்க வந்து திருப்பூர்ல இருக்கு, நீங்க வந்து ஆன்லைன் கிளாஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து டீச்சர் ட்ரைனிங்கும் பண்றீங்களான்னு கேட்டதுக்கு ஆமா பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் லேர்ன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பையனை ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அவங்க கிட்ட பேசினேன். அவங்க ஃபர்ஸ்ட் வந்துட்டு எனக்கு ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கும்போது கொஞ்சம் பயமா இருந்துச்சு. சர்டிஃபிகேட்லாம் கரெக்டாக கொடுப்பாங்களா, நம்ம வந்து பேமெண்ட் வந்து ஒருத்தவங்க நம்பி பண்றோம் அப்படின்னா கிளாஸ்லாம் கரெக்டாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துச்சு. பட் மேம் வந்து அதை ஃபர்ஸ்டே புரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு டெமோ கிளாஸ் வந்து அரேஞ்ச் பண்றேன், நீங்க அதில் பாருங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணணுங்கிற இது இருந்துச்சு அப்படின்னா ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஃபர்ஸ்ட் டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணி பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால நான் மறுபடியும் வந்து கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணேன். ஃபினான்ஷியலாகவும் சப்போர்ட் பண்ணாங்க. எல்லா இதுலையுமே வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து ஃபுல் அமௌண்ட்டுமே வந்து பே பண்ணாதான் நாங்கள் வந்து கிளாஸ் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இங்க வந்து இன்ஸ்டால்மெண்ட்லேயும் நம்மளுக்கு வந்து ஃப்ரீடம் கொடுக்குறாங்க. நம்ம வந்து மந்த்லி பே பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து எப்போ என்ன டவுட் அப்படின்னாலும் நம்ம வந்து கிளாரிஃபை பண்றதுக்கான டீம் வந்து இங்க சப்போர்ட் பண்றதுக்கு நிறைய டீம் இருக்கு. மார்க்கெட்டிங் டீம் எல்லா டீமுமே வந்து எப்பயுமே வந்து 24x7 எப்பயுமே நமக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. எந்த சுச்சுவேஷன் நமக்கு வந்து எந்த டவுட்டா இருந்துச்சுனாலும் கிளியர் பண்றாங்க. அதே மாதிரி ஒரு டவுட்டவே நம்ம எவ்வளவு டைம் கேட்டாலும் முகம் சுளிக்காம நம்மளுக்கு வந்து கிளியர் பண்றதுக்காக அந்த மாதிரி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிற அவங்க வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸ்ரீதேவி மேமும் சரி, நம்மளுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனா தான் இருக்காங்க. இல்லையா, நம்ம வந்து இது ஏற்கனவே கேட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இது பண்ணாம நல்லா சப்போர்ட்டிவா இருக்காங்க. அதே மாதிரி வேற இன்ஸ்டியூட் அந்த மாதிரிலாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஜஸ்ட் ட்ரைனிங் முடிக்கிற வரைக்கும் தான் நம்மளுக்கு அவங்களுக்கு ஒரு பாண்டிங் இருக்கும். பட் இவங்க வந்து நம்ம ட்ரைனிங் முடிச்சதுக்கு அப்புறமாவும் நம்மளுக்கு வந்து ஸ்டூடெண்ட் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறது, நம்ம வந்து ஃபினான்ஷியலா இண்டிபெண்டா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு கோர்ஸ் இருக்கணும். அந்த கோர்ஸ் வந்து நம்ம அவங்களோட மைண்ட் செட்ல வந்து கோர்ஸ் மட்டும் சொல்லி கொடுத்தா போதும், நம்ம வந்து அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்தா போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இல்லாம நம்மளை நம்பி வந்தவங்க நம்மளும் வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அந்த வகையில் வந்து ஸ்ரீதேவி மேம்க்கு ரொம்ப thanks. அதே மாதிரி மார்க்கெட்டிங் டீமும் சரி, டெக்னிக்கல் டீம் எல்லாமே வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு சாஃப்ட்வேர்ல ஏதாவது இஷ்யூ அப்படின்னாலும் நம்ம எப்ப கேட்டனாலும் அதை வந்து ரெக்கவரி பண்ணி கொடுக்குறாங்க. ஆக்சுவலி எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே மேக்ஸ் டீச்சர் ஆகணுங்கிறது ஆசை. பட் என்னோட கரியர் வந்து நான் ஐடி முடிச்சுட்டு அந்த மாதிரி போயிடுச்சு. அதுக்கப்புறம் மேரேஜ் லைஃப் அந்த மாதிரிலாம் இருந்து நம்ம வந்து ஹவுஸ் ஒய்ஃபாவே இருப்போமோ அப்படிங்கிற ஸ்டேஜ்ல இருக்கும்போது நான் sharp abacus பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இப்போ வந்து எனக்கு அந்த மேக்ஸ் டீச்சருங்கிற அந்த ஓரியன்டா மேக்ஸ் ஓரியன்டா போகும்போது எனக்கு வந்து வீட்டையும் பாத்துக்கிறேன், பையனையும் பாத்துக்கிறேன், அதே மாதிரி ஃபினான்ஷியலா இண்டிபெண்டாவும் இருக்கிறேன். இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks வந்து ஸ்ரீதேவி மேம்க்கு. Sharp abacus அப்படிங்கிறது நான் பார்த்த இது வரைக்கும் பார்த்ததுல ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிறது பயம் இல்லாம எல்லாரும் நம்பி சேரக்கூடிய ஒரு இன்ஸ்டியூட்டா வந்து என்னோட தாட்ல நான் சொல்றேன். Thank you.